Hello Velli Shop family, இன்றைக்கி நம்ம வெள்ளி ஷாப்பில் ரொம்பவே அழகான நியூ லான்ச் தான் பார்க்க போகிறோம். இது எல்லாமே புது கலெக்ஷன்ஸ். நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு ஒன்று ஒன்றா தெரியும். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்த உடனே சேல் ஆகக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். இது நான் இங்கே வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான, டக்குன்னு இப்போ வந்த உடனே, இப்போ வீடியோவில் பார்த்த உடனே செலக்ட் பண்ணிக்குவாங்க. இதெல்லாம் பின்ட்ரெஸ்ட் ஃபைன்ஸ். ஸோ இது பாருங்கள், ஒரு மாதிரி வித்தியாசமான கோரல் மாலை. இது எல்லாமே நான் உங்களுக்கு நெக்கில் வச்சு காமிக்க போகிறேன். ஃபர்ஸ்ட் நம்ம ஒவ்வொரு கலெக்ஷனாக வந்து பார்த்துடலாம், என்னெல்லாம் புதுசாக வந்திருக்கு அண்ட் புது கலெக்ஷன்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் அடுத்தடுத்து என்னென்ன கலெக்ஷன் பார்க்கணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த ஒரு அழகான ஒரு பீஸ். இது ஏன் நான் ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்கிறேன்னா, இதோட மேங்கோவோட டீட்டெயிலிங் பாருங்கள். உள்ளே வந்து நம்ம குட்டி குட்டி ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்கோம். கீழே பெரிய மாங்காய், இங்கெல்லாம் குட்டி மாங்காய், இதில் லக்ஷ்மி இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஜுவல்லரி. அண்ட் அதுக்கு மேட்சிங்காக இயரிங் பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக கொடுத்துருக்கோம் அப்படின்னு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு காசு மாலை, அதுவும் ஆன்டிக் ஃபினிஷில். இந்த காசு மாலையும் நீங்கள் க்ளோஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்பவே அழகாக நம்ம கொடுத்துருக்கோம் லக்ஷ்மியை வச்சு. அண்ட் அதோட ஸ்டட் பாருங்கள் என்ன க்யூட்டாக இருக்குது அப்படின்னு. ஸோ இதில் வந்து ரெட்டை காசு வந்து நம்ம கொடுத்துருக்கோம். கீழே வந்து எமரல்ட், ரியல் எமரல்ட்ஸ் கொடுத்துருக்கோம். அண்ட் தேர்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மேங்கோ மாலை. ஸோ மேங்கோ மாலையில் கீழே வந்து லக்ஷ்மி கொடுத்துருக்கோம். அண்ட் கீழே இந்த மாதிரி ரெட் அண்ட் ஒயிட் பேர்ல் கொடுத்துருக்கோம். இது வந்து எங்களோட one of the hot seller heritage கலெக்ஷன்ஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கு மேட்சிங்கான ஸ்டட்டு. இங்கெல்லாம் வந்து ஸ்வரோஸ்கி கிறிஸ்டல் கொடுத்துருக்கோம். அடுத்ததாக வந்து ஹெரிட்டேஜ் கலெக்ஷன்லேயே ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு நெக் பீஸ் இது. அந்த நெக் பீஸை நீங்கள் க்ளோஸ்அப்பில் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. அது மட்டும் இல்லை, இதை வந்து நீங்கள் ஐஸ்வர்யா ராய் கூட ஒரு மூவியில் போட்டிருப்பாங்க இந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸை. இது அழகாக நெக்கில் வந்து ஃபால் ஆகி உட்காரும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு லெஹெங்காக்கு இந்த மாதிரி போட்டிங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ இதில் எந்த உருவமும் இல்லாததால் யார் வேணாலும் போட்டுக்கலாம். ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன் என்ன கேட்டிங்கன்னா. அதுக்கு ஸ்டட் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் அதோட ஸ்டட்ஸு. இந்த மாதிரி லென்த்தி ஸ்டட் போட மாட்டீங்க அப்படின்னா ஒரு பெரிய சிங்கிள் ஸ்டட்டாகவுமே வந்து நம்ம மேக் பண்ணி கொடுத்துடலாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பேட்டர்ன். இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு க்யூரேஷன். ஏன்னா இது வந்து கெம்பில் என்ன அழகாக ஒரு அட்டிகை பாருங்கள். நிறைய பேரோட லிஸ்ட்டில் வந்து இந்த கெம்ப் இருந்திருக்கும். எனக்கே நிறைய ஆர்டர் வந்துச்சு முன்னாடி. அப்போ வந்து கெம்பு ஸ்டோன் இல்லாதால பண்ண முடியல. பட் இப்போ வந்து we have done it. இந்த கெம்பில் அழகாக பியூட்டிஃபுல்லாக கொடுத்துருக்கோம் பாருங்கள். இதெல்லாம் வந்து ட்ரெடிஷ்னல் பேட்டர்ன்ஸு. ஸோ ட்ரெடிஷ்னலி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து வந்திருக்கு. அண்ட் இதோட ஸ்டட்ஸுமே வந்து ரொம்ப க்யூட்டாக வந்து அமைஞ்சிருக்கு பாருங்கள். அடுத்ததான் இதுவுமே வந்து எங்களோட one of the top seller தான். இப்போ வந்து இந்த மாதிரி ஆன்டிக்ஸ்லாம் ட்ரெண்டாக இருக்குது. நீங்கள் எந்த கார்ப்பரேட் ஜுவல்லரிக்குள்ளே நுழைஞ்சாலுமே இந்த மாதிரி ஒரு பீஸ் வந்து கோல்டில் வச்சுருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா லக்ஷ்மி வித் பேர்லில் ரொம்ப அழகாக இருக்குது. மாய்சனைட் ஸ்டோன் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அதுலேயும் லக்ஷ்மி வச்சு ரொம்ப அழகாக வந்திருக்கு பாருங்கள். கீழே வந்து நம்ம பேர்ல் வந்து ஹேங்கிங்ஸாக கொடுத்துருக்கோம்.
இதுவும் அதே மாதிரி தான், ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ரைடல் சோக்கர். ஸோ இது வந்து நீங்கள் கோல்டில் பார்த்துருப்பீங்க இந்த பேட்டர்ன்லாம், சில்வரில் பார்த்துருக்கீங்களா? அதுவும் எவ்வளோ அழகாக ஸ்ட்ரிங் பண்ணியிருக்காங்க பாருங்கள். பேர்லெல்லாம் வந்து சைடில் அந்த இதுலேயுமே வந்து ஒரு மேங்கோ வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னா நீங்கள் இமீடியட்டாக புக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நீங்கள் கோல்டில் பார்க்குற அதே டிசைன் தான் நம்ம சில்வரில் கொண்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி கலெக்ஷன் இல்லைன்னா டெஃபினட்டாக ஒரு பீஸில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இதெல்லாம் வந்து ஒரு சிம்பிளான எலகண்ட்டான கலெக்ஷன். எனக்கு வந்து எலிஃபென்ட்ஸ் ரொம்ப பிடிக்கும். So I always prefer elephants. So இந்த எலிஃபென்ட்ஸில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அந்த மாதிரி சாந்பாலி டைப் எலிஃபென்ட்ஸு, அதுக்கப்புறம் செயின் வித் பெண்டன்ட் எலிஃபென்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இது வந்து மெட்டியாகவும் போட்டுக்கலாம், ரிங்காகவும் போட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து கோல்டன் கலர் மெட்டி பிடிக்கும் அப்படின்னா 2 பீஸ். இது வந்து அட்ஜஸ்டபிள் தான். ஸோ நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை இதை ரிங்காகவே நான் போட்டுக்கிறேன் அப்படின்னாலும் நீங்கள் ரிங்காக அந்த மாதிரி போட்டுக்கலாம். பியூட்டிஃபுல்லாக இருக்குது. எனக்கு வந்து ஃப்ளாரல் பிடிக்கும். நீங்களும் ஃப்ளாரல் பர்சன் அப்படின்னா definitely you can go for it. So அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது அதுலேயே வந்து எமரல்டு வச்சு ரொம்ப சிம்பிளான ஒரு பெண்டன்ட்டு. ஸோ நிறைய பேர் வந்து ரொம்ப காடியாக போட மாட்டாங்க, ரொம்ப சிம்பிளாக வேணும்னு கேட்பாங்க. அந்த மாதிரி சிம்பிளாக போடணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெண்டன்ட்டு, அதுக்கு மேட்சிங்காக தோடும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஸ்டட்டோடு நீங்கள் மேட்சிங்காக போட்டுக்கலாம். ரொம்ப க்யூட்டான எலகெண்ட்டான கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இது பேர்ல். நான் முதல்லயே அதை வச்சு காமிச்சிட்டேன் அவுட் ஆஃப் the excitement. இதெல்லாம் வந்த உடனே இமீடியட்டாக சோல்ட் அவுட் ஆயிரும். இந்த பீஸும் சோல்ட் தான். பட் ஆனால் we can remake it. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ரொம்பவே அழகான ஒரு 3 லேயர் பேர்லு. இப்போ அதுலேயே வந்து நம்ம ரூபியில் கொடுத்துருக்கோம், 3 லேயர் ரூபி மாலை. இது ரெட் நெக்குங்கிறதுனால உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. I will just keep it on myself and show you. என்ன அழகாக இருக்குது பாருங்கள் ரூபி மாலை. அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து ரொம்ப எலகெண்ட்டான டிசைன். இப்போ நீங்கள் ஒரு குட்டி ஃபங்க்ஷன் போகிறீங்க, இதெல்லாம் இப்போ கோல்டில் ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. இந்த மாதிரி கலர் ஸ்டோன்ஸ் எல்லாம் கொடுத்து இந்த மாதிரி செயின் எல்லாம். எனக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்கும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப budget friendly, user friendly also. அப்படியே நீங்கள் ஒரு பர்ஸில் போட்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிடலாம். டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். கோரல் வித் ஒயிட்டு இந்த மாதிரிலாம் ரொம்ப யூனிக்காக வித்தியாசமான வித்தியாசமான மாலையெல்லாம் இப்போ வந்திருக்கு. இதில் வந்து டக்குன்னு சேல் ஆகிறதுலாம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேர்ல் வச்ச கலெக்ஷன்ஸ் தான். இதில் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தா நீங்கள் எடுத்துக்கலாம். அண்ட் இது பாருங்கள், இதுவும் அதே மாதிரி தான். ரொம்ப யூனிக்காக என்கிட்ட எல்லாமே இருக்குது, நான் என்ன வாங்குறது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா இதெல்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து நீங்கள் ஈஸியாக கேஷுவலாக போட்டு போகக்கூடிய ஒரு ஜுவல்லரி. இந்த பேர்ல் மாலையும் பாருங்கள். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. ஒரு 10,000க்கு நீங்கள் யாருக்காவது ஒரு கிஃப்ட் பண்ணோன்னா இந்த மாதிரி கிஃப்ட் பண்ணிடலாம். அதே 3 லேயர்லேயே வந்து கொஞ்சம் குட்டி. ஃபஸ்ட் பார்த்தது வந்து ரொம்ப பெருசு, இது வந்து கொஞ்சம் குட்டி. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன். என்னோடய பர்சனல் ஃபேவரட் எதுன்னு கேட்டிங்கன்னா இது.
எதனால் எனக்கு இது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, இந்த இடத்துல இந்த ஒர்க்மேன்ஷிப் வந்திருக்கு இல்லையா, எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. So I really like it. ரொம்ப வித்தியாசமாக யூனிக்காக இருக்குது பாருங்கள். இந்த கலருமே வந்து ரொம்ப யூனிக்காக இருக்குது. ஸோ இந்த மாலை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்டு இந்த மாலையும் அதே மாதிரி தான் different colours of chalcedony stones use பண்ணியிருக்காங்க. அண்டு இந்த சென்டரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு இது, இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமான பாலு, ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான யூனிக்கான பேட்டர்ன். இது வந்து உட்டு. ஸோ இதெல்லாம் வந்து ஈஸியாக நீங்கள் கேரி பண்ணிக்கலாம். போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இதுவும் அதே மாதிரி தான் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு பேட்டர்ன். ஸோ இதில் வந்து நம்ம கோரல்லையே கொடுத்துருக்காங்க. அண்ட் இதெல்லாம் வந்து செமி ப்ரெஷியஸ். ஸோ ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் வருது. ஸோ இது வந்து அனதர் மாலை. நான் வந்து முதல்லயே சொன்ன மாதிரி எனக்கு பிடிச்ச மாலை இது. ஏன்னா வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப யூனிக்காக இந்த மாதிரி வித்தியாசமான ஒரு பேட்டர்னில். இது பாருங்கள், பேர்ல் வித் எலக்ட்ரோஃபார்மிங்கில் ரொம்ப அழகாக வந்திருக்கு. இதுவுமே வந்து ஒரு ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு பேட்டர்ன் தான். இது பாருங்கள், இது வந்து ஒரு நேச்சுரல் ஸ்டோன், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். உங்களுக்குலாம் வந்து it looks like ruby zoisite, ஆனால் இது ரூபி சூசைட் கிடையாதுன்னு நினைக்கிறேன். பட் உங்களுக்கு இது என்ன ஸ்டோன்னு தெரியும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறதெல்லாம் வந்து லைட் வெயிட் குந்தன் நகாஸ். என்றைக்குமே வந்து அவுட் ஆஃப் ட்ரெண்ட் போகாத ஒரு ஜுவல்லரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குந்தன் நகாஸ் தான். இது எப்போவுமே எல்லாருமே வாங்குவாங்க. இந்த மாதிரி ஜுவல்லரி உங்கள்கிட்ட கோல்டில் இல்லை அப்படின்னா நீங்கள் டெஃபினட்டாக ஒரு பீஸாவது சில்வரில் வாங்கிக்கணும். ஏன்னா இது என்ன ட்ரெஸ்ஸுக்கு நீங்கள் போட்டாலுமே ரொம்பவே அழகாக இருக்கும். என்ன ட்ரெஸ் போட்டாலுமே ரொம்ப அழகாக இருக்கும். அதுலேயே பாருங்கள், லக்ஷ்மி வித் ரவுண்டு. இதெல்லாம் நீங்கள் நெக்கில் போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ அழகாக அமைப்பாக உட்காரும். அண்ட் என்னோடய ஒரு பர்சனல் ஃபேவரட் வந்து இந்த ஒரு நெக்லஸ் பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். இந்த ஒரு ஒர்க்மேன்ஷிப்பு இதெல்லாம். இது வேணும்னா லைட்டும் பண்ணிக்கலாம். பட் I feel இந்த டார்க்கர் கலர் இருக்கிறது தான் இதோட அழகு அப்படின்னு. இது அதுலேயே குட்டியாக ஒரு பெருமாள் லக்ஷ்மி பியூட்டிஃபுல்லாக அமைஞ்சிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு ப்ரீமியமான நெக் பீஸு. ஸோ இந்த ப்ரீமியமான நெக் பீஸில் என்ன ப்ரீமியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த செயின் தான். இந்த செயினில் ரொம்ப அழகாக வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அதுவும் சென்டரில் பார்த்திங்கன்னா kundan pendant with emerald balls. அடுத்த நெக்லஸ் பார்த்திங்கன்னா இதுவுமே வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கலெக்ஷன் தான், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சென்டரில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் பீட்ஸு. ஸோ இன்றைக்கி வந்து நிறைய டிஃப்ரெண்ட்டான யூனிக்கான கலெக்ஷன்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் கலெக்ஷன்ஸோடு நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். வெள்ளினாவே வெள்ளி ஷாப் தாங்க. Happy shopping.